வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் பானு. ஏழை மாணவர்களுடைய மருத்துவ படிப்பு அப்படின்ற கனவுல மண்ணள்ளி போட்டிருக்காங்க மத்திய அரசு, அதாவது ஒன்றிய அரசு, மோடி அரசு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இங்கே நீட் எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டுக்கு ஒரு முடிவு கட்டுறோம் அப்படின்னு சொல்லி தான் திமுக அரசு வந்து ஆட்சிக்கு வந்தாங்க. அவங்க வந்த கையோட தீர்மானம் போட்டாங்க. தீர்மானத்தை வந்து ஒப்புதல் அளிக்க வேண்டிய கடமை வந்து ஆளுநருக்கு இருக்குது. ஆளுநர் அதை கொடுக்காம இத்தனை காலமாக இழுத்தடிச்சாரு. அதுக்கப்புறம் நீதிமன்றம் தலையிட்டு இதுக்கு ஒரு முடிவு நீங்கள் சீக்கிரத்திலே எடுத்தாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறமா இதை ஒப்புதல் கொடுக்கறதுக்காக குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுக்கப்படுது. இன்னைக்கு ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை வந்து சட்டமன்றத்தில் நம்மளுடைய தமிழக முதல்வர் சொல்றாரு. அது என்னன்னா, நம்மளுடைய இந்த மசோதா, அதாவது இந்த சட்ட திருத்த மசோதா இருக்கு பாருங்க, நீட்டுக்கு எதிர்க்கா எதிராக இருக்கு பாத்தீங்களா, இதை சட்டமாக விடாம கையெழுத்து போடாம இதை நிராகரிச்சிருக்காங்க. இதை நாங்கள் எதிர்க்கிறோம், அதாவது நாங்கள் இதை ஏற்றுக்க மாட்டோம், நீ இது வந்து நீட்டெல்லாம் ரத்து செய்ய முடியாது அப்படின்னு ஒன்றிய அரசு, அதாவது மோடி அரசு வந்து இந்த வேலையை பண்ணியிருக்கு. குடியரசுத் தலைவருக்கு ஒப்புதலுக்கு அனுப்பிச்ச உடனே அங்கே இருக்க சில துறைகள் வந்து தமிழ தமிழக அரசுகிட்ட தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. எந்தெந்த துறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகாதாரத்துறை, ஆயுஷ் துறை, உயர்கல்வித்துறைன்னு பல துறையில இருந்து தொடர்ந்து இவங்க கிட்ட பல விளக்கங்களை தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்திருக்காங்க. ஆனால் இது எதுக்குமே சளைக்காத தமிழ்நாடு அரசு தொடர்ந்து உடனுக்குடனே இவங்களுக்கு விளக்கத்தை சொல்லிகிட்டே இருந்திருக்காங்க. எல்லா விளக்கங்கள் சரியா இருந்தாலும் எங்களுக்கு ஏன் வேண்டாம் அப்படின்றத முன்னெடுத்து வச்சாலும் அதெல்லாம் காதுல வாங்காம கண்மூடித்தனமா நீட்டு எதிர்ப்புக்கு நாங்கள் ஒத்து போக மாட்டோம், நீட்டை நாங்கள் செயல்படுத்தி தான் தீர்வோம், எல்லா மாநிலத்திலையும் நீட் வந்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி இந்த நீட் தேர்வுக்கு எதிராக வந்த இந்த சட்ட திருத்தத்தை அவங்க ஆதரிக்காம எதிர்த்திருக்காங்க. பிஜேபி அரசு தொடர்ந்து தமிழக மக்களுடைய நலனில் எந்த துளி அக்கறையுமே இல்லாமல் இருக்கிறத அவங்களோட நடவடிக்கைகளை நம்ம தொடர்ந்து பார்க்க முடியுது. அதாவது மும்மொழி கொள்கையை திணிக்கிறதா இருக்கட்டும், இந்தி திணிப்பாக இருக்கட்டும், மக்கள் தொகை அடிப்படையில் மக்களவையை மறுசீரமைப்பு பண்ண போகிறேன்னு சொல்லி எம்பி சீட்டுகளை தென் மாநிலங்களுக்கு குறைக்கிற விதத்துலையா இருக்கட்டும், நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்காம இருக்கிறது, பட்ஜெட்ல தமிழ்நாடுன்ற பேரை கூட சொல்லாமல் இருக்குது. தமிழக மீனவர்கள் இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்களை காப்பாத்துறதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுங்கன்னு இங்கேருந்து எவ்வளோ பேர் கெஞ்சினாலும் மற்ற மாநிலத்திலிருந்து மீனவர்கள் பிடிபட்டா அவங்க இந்திய மீனவர்களாக பார்க்கறது, தமிழ்நாட்டில் பிடிபட்டா அவங்களை தமிழக மீனவராக பார்க்குற ஒரு போக்கும், இது மட்டும் இல்லாமல் இன்னும் எத்தனை மாணவர்களுடைய உயிரை நம்ம வந்து நீட் தேர்வுக்காக பலி கொடுக்க போகிறோம், அதெல்லாம் பற்றி இந்த மாணவர்களுடைய நலனை பற்றி இந்த ஒன்றிய அரசு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கறது இல்லையா? அதாவது மாணவி அனிதா அவர்களுடைய மரணத்தில் தொடர்ந்து ஜெகதீசன் வரை இப்போ சமீபமாக தேவதர்ஷினி அப்படின்ற மாணவி கூட இந்த நீட் தேர்வால் ஏற்பட்ட ஸ்ட்ரெஸ்ஸாலையும் பயத்தாலையும் அவங்க ஏற்கனவே மூணு தடவை ட்ரை பண்ணி மூணு தடவையும் அந்த எக்ஸாமில் அவங்களால அந்த குறிப்பிட்ட மார்க்கை ஸ்கோர் பண்ண முடியாதனால திருப்பி நாலாவது முறையாக ட்ரை பண்ணி அதுலேயும் அவங்களால ஸ்கோர் பண்ண முடியுமோ முடியாதோ அப்படின்ற பயத்தாலையும் அச்சத்தாலையுமே அவங்க இன்னைக்கு சூசைடு அட்டன் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி மருத்துவர்களாக வர வேண்டிய மாணவர்கள் எல்லாம் மரணத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்களே, இந்த நிலையை குறித்து பாஜகவுக்கு எந்த ஒரு குற்ற உணர்ச்சியுமே இல்லையா? அவங்களுக்கெல்லாம் ஒரே நோக்கம்தான், யார் கூட கூட்டணி வச்சு என்ன மாதிரி பொய் சொல்லி எந்த மாதிரியான வேலை பின்னாடி ஃப்ராடு வேலை பார்த்து நம்ம ஆட்சி அமைக்கலாம் அப்படின்றது மட்டும் தான் அவங்க தீவிரமாக இருப்பாங்க. நம்ம சமீபமாக பாஜக எப்படி அதிமுகவை மிரட்டி கூட்டணிக்கு வர வைக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்றது தான் நம்ம பார்க்க முடியுது. அவங்களுக்கு மாணவர் நலன்லையும் சரி, மக்களோட நலன் சரி, துளி அளவும் அக்கறை இல்லை. சிறுபான்மையினர் மேலேயும் சரி, தலித் மக்கள் மீதும் சரி, யார் மேலேயுமே ஒரு துளி அளவு அக்கறை கிடையாதுன்றதை அவங்களோட நடவடிக்கையில தெரியும். அவங்களுக்கு தேவையெல்லாம் எங்கேயா ஆட்சி பிடிக்கணும், அதுக்கு இவங்களுக்கு ஏற்ற மாதிரி சட்டம் கொண்டு வரணும், மதவாதத்தை ப கொண்டு வரணும், மத கலவரத்தை வைக்கணும், இப்படியான இதுதான். அவங்களுக்குன்னு எந்த மக்கள் நல கொள்கையோ சித்தாந்தமோ கிடையாது. ஆனால் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கெல்லாம் நாங்கள் அஞ்ச மாட்டோம், நாங்கள் அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுக்கத்தான் போகிறோம், சட்ட ரீதியாக இதை நாங்கள் அணு அணுகிறோம், சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுப்போம், சட்ட வல்லுநர்களோட கலந்து ஆலோசித்து இதுக்கு என்ன முடிவு எடுக்க முடியும் அப்படின்றத பற்றி நாங்கள் ஆலோசனை பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி சட்டப்பேரவையில் இருக்கிற அனைத்து கட்சி இருக்குது பார்த்தீங்களா, இவங்க எல்லாரையும் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டம், அனைத்து கட்சி கூட்டம் போட போகிறோம். இந்த கூட்டத்தில் எல்லாரும் கலந்து ஆலோசித்து ஒரு முடிவு எடுக்க போகிறோம் அப்படின்னு அனைத்து கட்சி கூட்டத்துக்கு ஒரு அழைப்பு விடுக்கிறாரு. அந்த அழைப்பு விடுத்ததே போதும் அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் உடனே, இந்த நாடகத்துலலாம் நான் பங்கேற்றுக்க மாட்டேன், நான் வந்து தனித்து தான் இருப்பேன், இது நாடகம் தெரிஞ்சு இதில் நான் நடிக்கிறதில்ல அப்படின்னு சொல்லி இந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு நான் பங்கேற்கல அப்படின்னு அவர் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு. என்னமோ இதுக்கு முன்னாடி தமிழக நலன் கருதி வந்த எல்லா கூட்டத்துக்கும் இவர் போய் நின்னா மாதிரி இந்த மாதிரி டீலிமிட்டேஷன் வந்துட்டு இருக்கு. இது வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, குறிப்பிட்டு சொல்ல போனால் இன்னும் நார்த் இந்தியாவில் இருக்க சில மாநிலத்துக்கே இது பிரச்சனை. அதனால எல்லாரும் ஒன்று சேர்ந்து போராட வேண்டிய நேரம் சொல்லும்போது நான் அங்கே போக மாட்டேன், நான் தனிச்சு போராடுவேன்னு சொன்னார். ஆனால் டீலிமிட்டேஷனுக்காக அவர் என்ன போராடினார் இது வரைக்கும் நம்மளுக்கு தெரியல. சரி, இவர் தான் இப்படி சொல்லிட்டாரு, இந்த கரப்ஷன் ஊழல் அநியாயத்துக்காக எதிராகவே வந்து அரசியலில் ஒருத்தர் குதிச்சாரே, அவர் என்ன கருத்து சொல்ல போறாரு? அது நம்மளுக்கு தெரிஞ்ச கருத்து தான். ஏன்னா அவர் வழக்கமாக தமிழக மக்களுடைய நலனுக்காக எந்த கருத்தும் சொல்ல மாட்டார். பிஜேபி என்ன சொல்லுதோ, தலைமை என்ன சொல்லுதோ அதுக்கு அப்படியே ஆமா சாமி போ போடுவார், கூஜா தூக்குவாருன்னு நம்மளுக்கு தெரியும். இருந்தாலும் மாணவர் நலனாச்சே, ஏன்னா இவர் தான் மாணவர்களுக்கு மும்மொழி கொடுத்தாதான் அவங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்வாரு. அதனால மாணவர்கள் நலன் கருதி ஏதாவது ஒரு நல்ல ஸ்டாண்ட் எடுப்பாரா அப்படின்னு அவர்கிட்ட போய் கேட்டால் அவர் அவர் பிரச்சனையை பற்றி பேசிட்டு இருக்கார். நான் வந்துங்கண்ணா போட்டியில் இல்லைங்கண்ணா, போட்டியே இல்லைங்கண்ணா, அப்புறம் எதுக்குண்ணா நான் போட்டி போடணும்? அதாவது இவரை வந்து கட்சியை விட்டு வெளியே அனுப்ப போறாங்க, அவங்களுக்கு அதிமுக கூட்டணி தான் முக்கியம், அண்ணாமலையில் ஒரு ஆள் இல்லைன்னு தலைமை முடிவு எடுத்து இவரை வெளியே அனுப்புறாங்க. அது இவர் கௌரவமா நானே போயிடுறேன், நீங்க எதுக்கு சேனல்லாம் போட்டு இந்த மாதிரி அண்ணாமலை இங்கே போறாரு, டெல்லி போறாரு, மீட் பண்றாரு, ரகசிய கூட்டம், எடப்பாடி செக் வைக்கிறாரு, நிர்மலா சீதாராமன் செக் வைக்கிறாங்க, நீங்களா ஏன் படம் ஓட்டுறீங்க, நானே சொல்லிடுறேன், நான் அடுத்த தலைவர் இல்லை தான், நான் இதே ஊரில் தான் இங்கே தான் எங்கேயா சுற்றிட்டு இருப்பேன், என்னை இப்போ எனக்கு அமைச்சர் பதவி கூட கொடுப்பாங்கன்னு நீங்கள் நினைக்காதீங்க அப்படின்னு அவர் வாயால் அவரே சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா ஒரு விஷயம் சொல்கிறாரு, என்னன்னா இந்த நீட் தேர்வு குறித்து கேட்கும்போது, ஆமாங்கண்ணா டிராமா முடிக்க வந்துருச்சுன்னா Baahubali part one Baahubali part two மாதிரி இந்த நீட் தேர்வு பார்ட் ஒன் பார்ட் டூ நாடகம் முடிஞ்சு போச்சு, நான் இதுக்காக தான் காத்துட்டு இருந்தேன். எதுக்காக? இந்த நிராகரிப்புக்காக தான் காத்துட்டு இருந்தேன். ஏன்னா அவருக்கு தமிழக மாணவர்களுடைய நலனில் துளி அளவும் அக்கறை கிடையாது, அதனால தான் அவர் நீட் தேர்வுக்கு ஒப்புதல் கொடுக்கணும் அப்படின்ற இதில் அவர் இருக்கார். இந்த மாதிரி ஒரு மக்கள் மா மாணவ ஏழை மாணவர்கள், நடுத்தர குடும்ப மாணவர்களுடைய நிலைமையை நினச்சி பாருங்க. அவங்களாம் போய் எங்கேயாவது ஒரு நீட் சென்டரில் சேர்ந்து படிக்க முடியுமா? ஏன் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது? ப்ளஸ் டூ வரையும், அதாவது ஒன்றாவதுலேருந்து ப்ளஸ் டூ வரையும் படிப்பாங்க. அந்த ப்ளஸ் டூ மார்க்கோட கட் ஆஃப் மார்க்கை வச்சு தானே வருவாங்க. அதில் இப்போ என்ன கெட்டு போச்சு? அதில் படித்து வந்த டாக்டருங்களாம் இன்றைக்கி டாக்டர், அந்த மாணவர்கள்லாம் இன்றைக்கி டாக்டரா இல்லையா? அவங்க வைத்தியம் பார்க்கலையா? ஏன் இப்போ புதுசாக நீங்கள் நீட் தேர்வுன்னு ஒன்று கொண்டு வரீங்க? இதனால என்ன இப்போ வந்து முன்னேற்றம் அடைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா, முன்னாடி இருந்த அதாவது முன்னாடி இருந்த அந்த முறைப்படி நிறைய மருத்துவர்கள் இங்கே உருவானாங்க. நிறைய மாணவர்கள், அதாவது கிராமங்கள்ல இருந்து நிறைய மாணவர்கள்லாம் மருத்துவ படிப்பை தேர்ந்தெடுத்தாங்க, அங்கே வந்தாங்க, நிறைய முன்னேற்றம் இருந்தது. ஆனால் இந்த நீட் தேர்வு கொண்டு வந்ததுக்கு அப்புறமா மாணவர்கள் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு தான் ஆளாகிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சிபிஎஸ்சி பாடத்திட்டத்துக்கு கீழே தான் இந்த நீட் தேர்வுக்கான நுழைவுத் தேர்வுக்கான கொஷின்ஸ்லாம் எடுப்பாங்க. ஒன்று வேணாம், நீங்கள் இன்றைக்கி கூட ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு அட்மிஷனுக்காக போய் பாருங்கள், அவங்களுடைய பேம்ப்ளெட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பேம்ப்ளெட்லேயே இருக்கும், நாங்கள் ஜேஇஇ நீட்டு இந்த மாதிரியான கோச்சிங்லாம் எங்களுடைய பசங்களுக்கு ஒன்பதாம் வகுப்புலேருந்தே ஆரம்பிச்சிருவோம், அதாவது எங்ககிட்ட கோச்சிங் இருக்குது, அதுக்கு ஒரு ஸ்பெஷல் கிளாஸ் ஃபீஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒன்பதாவது படிக்கிற மாணவர்கள்கிட்ட இருந்து அந்த நீட்டோடைய கோச்சிங்கோ இல்லை ஜேஇஇ என்ட்ரன்ஸ் கோச்சிங்க்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. இந்த மாணவர்களோட நிலைமையை கொஞ்சம் நினச்சி பாருங்கள். ஒன்பதாம் வகுப்புடைய பாடத்தையும் படிக்கணும், நீட் தேர்வுக்கு ப்ரிப்பேர் ஆகணும், பத்தாம் வகுப்பு பாட பொது தேர்வுக்கு ப்ரிப்பேர் ஆகணும், பக்கத்தில் நீட் தேர்வுக்கு ப்ரிப்பேர் ஆகணும், பதினொன்றாவதும் பொது தேர்வு வச்சுருக்கீங்க, இந்த பக்கம் நீட் தேர்வுக்கு ப்ரிப்பேர் ஆகணும், பன்னெண்டாவது பொது பொது தேர்வு வச்சுருக்கீங்க, இந்த பக்கம் நீட் தேர்வு ப்ரிப்பேர் ஆகணும். ஒன்று இந்த எல்லா பொது தேர்வையும் கேன்சல் பண்ணிட்டு நீங்கள் நீட் தேர்வு மாதிரி வைங்க, அதுவும் கிடையாது. இந்த பக்கம் பப்ளிக் எக்ஸாமுக்கும் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணோம், அந்த பக்கம் நாங்கள் நீட் தேர்வும் ப்ரிப்பேர் பண்ணோம். அவங்களாம் மாணவர்களா இல்லை வேறு ஏதாவதா? எத்தனை ஸ்ட்ரெஸ்ஸாக அவங்க தாங்குவாங்க, எவ்வளோதான் அவங்க மூளையில் இருக்கும்? இதை பற்றி ஏதாவது கொஞ்சமாக நினச்சிங்களா? சரி, சிபிஎஸ்சியில் பணம் இருக்கவங்க கொண்டு போய் அதில் சேர்க்குறாங்க. இல்லாத ஏழை குடும்பத்தோடைய சேர்ந்த மாணவர்கள், நடுத்தர வர்க்கத்தில் இருக்க மாணவர்கள் எங்கே கொண்டு அவங்களால சிபிஎஸ்சி ஸ்கூலில் சேர்த்தே பணம் கட்டி படிக்க வைக்க முடியாது, அவங்க நீட் கோச்சிங் சென்டரில் கொண்டு போய் சேர்க்க முடியுமா? அப்போ அவங்களுடைய மருத்துவ கனவுன்றது முழுக்க முழுக்க தவிடு பொடி ஆக்குறது தான் இந்த நீட் நுழைவுத் தேர்வு. சரி, இந்த நீட் தேர்வையாவது நீங்கள் ஒழுங்கான முறையில் நடத்துறீங்களா அப்படின்னு கேட்டால் அதுதான் இல்லை. குறிப்பாக சொல்ல போனால் நார்த் இந்தியாவில் ரொம்ப மோசமான முறைகேடுகள்லாம் நடந்திருக்கு. அதுவும் இந்தந்த சென்டர்லலாம் முறைகேடு நடந்திருக்குன்னு ஒரு புகார் வந்தது பார்த்தீங்களா? அந்த சென்டர் எல்லாத்துலேயுமே மாணவர்கள் ரொம்ப அதிகமான மார்க் எடுத்திருந்தாங்க. குறிப்பிட்டு சொல்ல போனால் ராஜஸ்தானில் மட்டும் நாலாயிரத்தி இரநூறு மாணவர்கள் வந்து ஆறுநூறுக்கு மேற்பட்ட மார்க் எடுத்திருக்காங்க. அது எப்படின்னு தெரியல, நாலாயிரத்தி இரநூறு மாணவர்கள் சிக்ஸ் ஹண்ட்ரட் அபோவ் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஜார்க்கண்டில் பார்த்தீங்கன்னா ஏழுக்கு மேற்பட்ட மாணவர்கள் அறுநூத்தி ஐம்பது மா மதிப்பெண்ணும், இருபத்தி மூணுக்கு மேற்பட்ட மாணவர்கள் ஆறுநூறு மதிப்பெண்ணும் எடுத்திருக்காங்க. அகமதாபாத்தில் போய் பார்த்தீங்கன்னா அறுநூத்தி எழுபத்தி ஆறு பேரில் பன்னெண்டு பேர் எழுநூறு மதிப்பெண் எடுத்திருக்காங்க. அடுத்து குஜராத்தில் போய் பார்த்தோம்னா இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது மாணவர்கள் ஆறுநூறுக்கு அதிகமான மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க. இதே மாதிரிதான் ஹரியானால பார்த்தா பதிமூணு மேற்பட்ட மாணவர்கள் ஆறுநூறு மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க. இந்த மாணவர்கள் அதிக மதிப்பெண் எடுத்தாங்க பார்த்தீங்களா, இந்த சென்டர் எல்லாமே புகார் வந்த சென்டர்கள். இந்த எந்தெந்த சென்டர்லாம் வந்து முறைகேடு பண்ணாங்கன்னு புகார் வந்ததோ அந்த சென்டர் எல்லாத்துலேயுமே மாணவர்கள் அதிக மதிப்பெண் எடுத்திருக்காங்க. ஸோ இங்கே நினச்சி கொஞ்சம் நினச்சி பாருங்க, இங்கே இருக்க மாணவர்கள்லாம் முட்டி மோதி எப்படி எப்படியோ புக்கை படித்து பரட்டி கோச்சிங் சென்டர் போய் இரு இப்போ நடுத்தர குடும்பத்தில் இருக்கவங்களாம் அவங்க கிட்ட இருக்க சொத்தை அடமான போட்டோ வித்தோ ஏதோ ஒன்று நம்ம பையன் படித்து ஒரு டாக்டர் ஆகிட மாட்டானா அப்படின்ற கனவோட இருக்கிற நகை நட்டு சொத்து பத்தி எது சேர்த்து வச்சாங்களோ அதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் அந்த நடுத்தர குடும்பம் செலவு பண்ணி படிக்க வச்சு இங்கே நீட் எழுத வச்சா அவங்க ரொம்ப ஈஸியாக முறைகேடு பண்ணி அவங்களுடைய மாணவர்களுக்கெல்லாம் ஆறுநூறு அறுநூத்தி இருபது எழுநூறு அப்படின்னு மார்க் அள்ளி அள்ளி கொடுத்து முறைகேடு பண்ணி அவங்கள ஜெயிக்க வைக்கிறீங்களே, இதுதான் உங்க சமூக நீதியா? இதுக்கு தான் நீங்க நீட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கொண்டு வந்தீங்களா? ஸோ இந்த முறைகேட்டை எதிர்த்து நம்ம உச்ச நீதிமன்றத்துக்கோ இல்லை உயர் நீதிமன்றத்துக்கோ போனா நம்மளுக்கு ஏதாவது ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா அங்கேயும் நம்மளுக்கு எந்த ஒரு நல்ல தீர்ப்பும் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நீட் அப்படின்றது மாணவர்களுடைய எதிர்காலத்தில், அதாவது குறிப்பிட்டு சொல்ல போனால் ஏழை எளிய மாணவர்களின் மருத்துவ படிப்புன்ற கனவை சுக்குநூறாக ஆக்கிறதுக்கான வேலை தான் பிஜேபி செய்யுது. அதனால பிஜேபியிலேருந்து வர அண்ணாமலை அவர்களோ இல்லை வானதி சீனிவாசன் அவர்களோ ரொம்ப சந்தோஷமா சொல்றாங்க, இனிமே வந்து ரத்தாயிடுச்சு, ஆட்டம் முடிஞ்சிச்சு, டிராமா முடிஞ்சிச்சு, புது டிராமா பாருங்க, இனிமே மாணவர்கள் தெளிவாக படிங்க, நீட்டுக்கு ப்ரிப்பேர் ஆகுங்க சொன்னாங்க. ஏன்னா வானதி சீனிவாசன் அவர்களுக்கு தெரியாது ஏழைங்க ஏழைங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவங்க மாணவர்களை படிக்க வைக்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்றத வானதி சீனிவாசன் அவர்களுக்கு தெரியாது, அண்ணாமலை அவர்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு தேவைன்னா தலைமையை திருப்திப்படுத்தணும் அப்படின்றது மட்டும்தான். ஸோ இப்படி மாணவர்கள்லாம் இவ்வளோ ஸ்ட்ரெஸ்லேயோ ஏதோ கடிவாளம் போட்ட குதிரை மாதிரி படிப்பு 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 படிப்புன்னு ஆறாவது ஆரம்பித்து பன்னெண்டாவது முடிச்சு அதுக்கப்புறமா டாக்டரேட் முடிச்சு பார்க்கும்போது அவங்க வாழ்க்கையே வெறும் புக்கு புக்கு மட்டும்தான் இருந்திருக்கும், அதை தவிர்த்து வேற ஒன்றுமே இருந்திருக்காது. இப்படி மாணவர்களை ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே போட்டு அவர் அவங்கள ஒரு டிப்ரெஷனில் போட்டு எப்படி ஒரு தலை சிறந்த மருத்துவர்களை நீங்கள் கொண்டு வருவீங்க? அதனால இப்போ இருக்க இந்த நீட் அப்படின்ற இந்த நடைமுறையை ரத்து பண்ணிட்டு பழைய முறையில் கொண்டு வந்தால் மட்டும்தான், அதாவது ஏற்கனவே இருக்க அந்த கட் ஆஃப் மார்க்கை வச்சு அவங்களுடைய பன்னெண்டாவது மதிப்பெண்ணை வச்சு எப்படி முன்ன கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரியான ஒரு வழக்கம் கொண்டு வரும்போது தான் இந்த மாணவர்களுடைய எதிர்காலம் மாறும் அப்படின்றது நம்மளுடைய கருத்தாக இருக்குது. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்தடுத்து தமிழக அரசு எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்க போகுது, இல்லை ஏதாவது பெரிய போராட்டங்கள் நடக்க போதா, மக்கள் மாணவர்கள் களத்தில் இறங்குவாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.